மனிதர்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய இயற்கை கொடுத்த மருந்து என்று நெல்லிக்காயினை கூறலாம். ஏனென்றால் நெல்லிக்காய் பல நூற்றாண்டுகளாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பல உடல் பிரச்சனைகளை குணப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. முதலில் நெல்லிக்காய் என்றாலே நமக்கு முதலில் ஞாபகம் வருவது நெல்லிக்காய் கசப்பாக இருக்கும், இதனை சாப்பிட்டு தண்ணீர் குடித்தால் சற்று இனிப்பாக இருக்கும் என்றுதான் நமக்கு தெரியும். ஆனால் நெல்லிக்காயில் நமது உடலுக்கு தேவையான பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? நாம் நெல்லிக்காய் ஜூஸை தினமும் குடித்தாலோ அல்லது நெல்லிக்காயை தினமும் சாப்பிட்டாலோ நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் சர்ம ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. நாம் nellikai juice குடித்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன் மறக்காமல் முல்லை ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நெல்லிக்காயில் விட்டமின் சி உள்ளது. இது கொலாஜின் உற்பத்திக்கு பங்களிக்கிறது மற்றும் இளமையான சருமத்தை மேம்படுத்தவும் நிறத்தை அதிகரிக்கவும் பெரிதும் உதவுகிறது மற்றும் சருமத்தில் உள்ள இறந்த செல்களை அகற்ற பெரிதும் உதவுகிறது. நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளது. இது ஹைப்பர் பிக்மெண்டேஷன் மற்றும் கரும் புள்ளிகளை மறைக்க பெரிதும் உதவுகிறது. மேலும் சருமத்தின் நிறத்தை சமன் செய்து புதிய செல்களை உருவாவதை அதிகரிக்கிறது. நெல்லிக்காய் இயற்கையாகவே இரத்தத்தின் சுத்திகரிப்பான் ஆகும். இது இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகள் மற்றும் நச்சுக்களை சுத்திகரிக்கிறது. இதனால் சருமத்தில் முகப்பருக்களால் ஏற்படும் வீக்கம் அல்லது வடுக்களை குறைக்கிறது. நெல்லிக்காயில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் இயற்கையாகவே வயது எதிர்ப்பு போராளியாக உள்ளது. நெல்லிக்காயில் உள்ள அமினோ அமிலங்கள் அல்லது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோல் சுருக்கத்தை தடுத்து சருமத்தை இளமையாக வைத்திருக்க பெரிதும் உதவுகிறது. இது மட்டுமல்லாமல் நெல்லிக்காயில் உடலுக்கு தேவையான பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளது. மற்றும் நெல்லிக்காயை நாம் முகத்திற்கு பயன்படுத்தலாமா என்று அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் யாருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குமோ அவர்களுக்கு பகிருங்கள்.